ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு மாடர்ன் ரைஸ் மில்லுக்காக வந்திருக்கோம். நம்ம கருப்பு கவுனி நெல்லை வந்து உரிக்க வந்திருக்கிறோம். இப்போ வாங்க, உள்ள நம்ம நெல்லு தான் ஓடிட்டு இருக்கு. அது எப்படின்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. இதுதான் நம்ம வந்து கருப்பு கவுனி நெல் நம்ம வந்து இப்போ உரிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அந்த அலறு இருக்குல்ல, அது உள்ள போவோம். போயிட்டு அது போயிட்டு திருப்பி அதை வந்து பாருங்க, அந்த இதுல போயிட்டு அதை வந்து உரிக்கிற ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. வாங்க, இப்போ திருப்பி வந்து போயிட்டு அது உள்ள போயிட்டு திருப்பி இங்க வரும். இங்க வந்த உடனே அரிசி இந்த மாதிரி நெல் அந்த மாதிரிலாம் தனித்தனியா வரும். வந்துட்டு இப்போ இதுல இருந்து இங்க வந்து நின்றுட்டு திருப்பி இது உள்ள போவோமா? அடுத்தது இங்கயா? இப்போ வந்து இப்போ இது உள்ள போவோம்.
சேகர் சேகர்
போயிட்டு எல்லாமே நீக்கி நொய் அது எல்லாமே கல் எல்லாமே தனித்தனியாக நீக்கினதுக்கப்புறம் திருப்பி இங்கே வரும். இங்கே வந்து இது வந்து ஸ்டோரேஜ் ஆகும். இந்த இந்த ஸ்டோரேஜில் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஷார்ட்னு சொல்கிறாரு அண்ணன். அது மூலியமாக உள்ளே போனதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையானது கருப்பு ரைஸ் தான்.
அந்த வெள்ளை வெள்ளை எடுக்கணும்.
ஒயிட்டை வந்து தனியாக பிரிச்சிடும். சப்போஸ் ஒயிட்டாக இருந்தால் கருப்பு தனியாக வேணாம், ஆனால் கருப்பு தனியாக பிரிச்சிருவாங்க. இப்படி போயிட்டு வந்து ப்ராசஸ் லாஸ்ட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த பேக்கிங் போவோம். பேக்கிங் போயிட்டு அந்த பேக்கிங் அப்புறம் தான் நம்ம பேக்கிங் பண்ணி வெளியே வந்து அவுட் பண்ணுறோம். இப்படி இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தான் நம்ம நம்ம அரிசி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி ஆகிட்டு வருது. இதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், நம்ம ஊர்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற இந்த அரிசி ஆலைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேடவாக்கம். இது வந்து எப்படின்னா வேடந்தாங்கல் ரூட்டுக்கு போகிற வழியில வேடவாக்கம் அப்படின்ற ஏரியாவில் தான் இருக்குது.
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் போகிற ரூட்டு.
ரைஸ் மில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா சங்கர் ரைஸ் மில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்திருக்கு நண்பர்களே. இன்னும் நம்ம அரிசி வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம அரிசியை காட்டுறோம் பாருங்க. ஓகேவா?
ஹைதராபாத் அந்த கூட
ம்
ஆன் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து நம்ம அரிசி வந்து இங்கே தான் வந்து வருது. காட்டுற பாருங்க. இதுல வந்து ஒயிட்டு எல்லாமே கலந்துருக்கு. இப்போ வந்து அப்புறமா அதை வந்து கல் நொய் எல்லாமே ஜலிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் கலர் சார்ட் அது போட்டு பிரிப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதுல கொட்ட போறோம். இது வந்து கல்லு நொய்யெல்லாம் எடுக்க போற இடம்.
ஆ அதான் கொட்டின அரிசி வந்து போயிட்டு பாருங்க, இதுதான் வந்து கல் நொய் எல்லாம் தனித்தனியா பிரிக்கிற அரிசின்னு போயிட்டு இப்போ இது வருதா, இது வழியா போயிட்டு அடுத்து வந்து ஸ்டோரேஜ் வந்துடும். கரெக்டா ஸ்டோரேஜ்ல இருக்கு. இந்த ஸ்டோரேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கலர் ஷாட்டுக்கு வந்து இப்போ நம்ம அரிசி எல்லாமே இதுல இருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டோரேஜ்ல இருந்து நெல்லை வந்து கலர் ஷாட் எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறது பாருங்க. அரிசி பாருங்க, காட்டுங்க போய்ங்க. நம்ம அரிசி வந்து போயிட்டு இருக்கா. இப்போ போயிட்டு அது வழியா போயிட்டு இப்போ மேல வந்து ஒரு மிஷின் இருக்கு. அந்த மிஷின்ல தான் எல்லாமே இருக்கு. ஒரு மணி கலரு ஒயிட் எல்லாமே தனித்தனியா பிரியுதா, ஒயிட் எல்லாம் பிரிச்சு நல்லா இருக்கு. ஒன்லி பிளாக் அரிசி மட்டும், பிளாக் அரிசி மட்டும் இங்க தனியா வந்து ஸ்டோரேஜ் ஆகுது. இப்போ இங்க வந்து பேக்கிங் நடக்குது. பேக்கிங் வந்து போகுது. இப்போ வந்து பேக்கிங் பண்ண போறாங்க. அதான் நீங்க பேக்கிங் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாமே சீல் போட்டு தனித்தனியா வைப்பாங்க. காட்டுறேன் பாருங்க அரிசி எப்படி இருக்கிறது பாருங்க. அது போயிட்டு இங்கதான் பேக்கிங்கு, பேக்கிங் ஏரியா. இது வந்து அந்த ஒயிட் ரைஸ் எல்லாமே தனித்தனியா பிரித்து எடுக்குது. இதெல்லாம் வந்து இப்படிதான் இந்த இந்த மாதிரி தான் ப்ராசஸ் வந்து பெரிய அளவுல நடக்குது. இதெல்லாம் முடிச்சு தான் நாங்க வந்து அரிசியை பக்காவா பேக்கிங் பண்ணி உங்களுக்காக நாங்கள் தரோம். நன்றி. இன்னொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். Okay, bye.